அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். துணைநிலை ஆளுநராக இருந்த அம்மையார் கிரண்பேடி அவர்கள் சட்டத்தை நிலைநாட்ட போலீஸ் வேலை பார்த்தவர். அவரே துணை ஆளுநரா அரசியல் சட்டத்தை மீறி செயல்பட்டார். இப்படி தமிழ்நாட்டிலையும் ஒரு ஆளுநர் இருக்கிறார். நாங்க மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு நாட்டை காக்க போகிற கதாநாயகன். 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த பிரதமர் என்ன பேசுகிறார்? மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார், சாதியின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார். சகோதரி தமிழிசை வந்தாங்க, புதுச்சேரியில வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க. 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம், நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு. வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமி எங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க? ஆளுதான் உயரம், உயரமா இருந்து என்ன பிரயோஜனம்? நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறி இருக்காருன்னு வாங்கி பார்த்தா எனக்கு தலை சுத்துது. பிரதமர் மோடி அவர் விஸ்வகுரு அல்ல, மௌன குரு. அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, சிம்பிளி வேஸ்ட். பாஜக வேட்பாளருடைய நன்மைக்காக தான் அதிமுக இங்க தேர்தலில் நிக்குது என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கே நல்லா தெரியும். பாஜகவோட கட்சி பொறுப்புல இருக்கிறவங்களை புதுச்சேரி சட்டமன்றத்தில் நியமன உறுப்பினராக போட்டு சட்டமன்ற ஜனநாயகத்தை கேலி கூத்தாக ஆக்கினாங்க ஒரு துணைநிலை ஆளுநர். அது மட்டுமல்ல, ஆட்சியிலிருந்து அரசையே புறக்கணிச்சிட்டு அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சு தராம அந்த வசதிகள் இல்லைன்னு காரணம் காட்டி ரேஷன் அரிசியை தடை பண்ணாங்க. புதுச்சேரிக்கு பொங்கலுக்கு தர வேட்டி சேலை இலவச அரிசி எல்லாம் எதுக்குன்னு கேள்வி கேட்டாங்க. இப்படி செஞ்சவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக இருந்த நம்முடைய நாராயணசாமி அவர்களுக்கு ஒத்துழைக்காம அரசியல் சட்ட கடமையை காத்துல பறக்க விட்டு புதுச்சேரி நிர்வாகத்தை சீர்குலைச்சது பாஜக.
இப்படி செயல்பட்டது யாருன்னா துணைநிலை ஆளுநராக இருந்த அம்மையார் கிரண்பேடி அவர்கள். IPS இருந்தவர் அவர். சட்டத்தை நிலைநாட்ட போலீஸ் வேலை பார்த்தவர் அவரே. துணை ஆளுநரா அரசியல் சட்டத்தை மீறி செயல்பட்டார். இப்படி தமிழ்நாட்டிலையும் ஒரு ஆளுநர் இருக்கிறார். நாங்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவரும் IPS இருந்தவர் தான். நான் பல நேரங்களில் சொல்றது உண்டு, அவர் தொடர்ந்து இருக்கட்டும், அவர் இருந்தால் திமுகவுக்கு பெரிய பிரச்சாரமே நடந்துகிட்டு இருக்காங்க. காவல்துறையில பதவி காலம் முடிஞ்சதும் இவங்களை எல்லாம் ஆளுநராக்கி அரசியல் சட்டத்தை மீறி பாஜகவுடைய ஏஜெண்டுகள் மாதிரி விளம்பரத்துக்காகவே செயல்படுறாங்க. இப்படி ஆளுநர்கள் தொல்லை கொடுக்கிறது எதிர்கட்சிகளை ஆளுகிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. அதுலையும் புதுச்சேரி விதிவிலக்கு. இங்க ஆளுகிற bajaka கூட்டணி கட்சி முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏகப்பட்ட நெருக்கடி. பாஜகவை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியோட முன்னேற்றம், மக்களுடைய வளர்ச்சி, இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அதிகாரத்தை கைப்பற்றணும், அதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாங்க. இதுதான் பாஜகவுடைய கொள்கை. தமிழ்நாடு மாதிரி மாநிலமா இருந்தா அதை முனிசிபாலிட்டியா மாற்றணும். புதுச்சேரி மாதிரி யூனியன் பிரதேசமாக இருந்தா அதை கிராம பஞ்சாயத்து மாதிரி ஆக்கிடணும். ஒட்டுமொத்தமா எல்லாரும் டெல்லிக்கு கீழே இருக்கணும். இதுதான் பாஜகவோட அஜெண்டா. அதனால்தான் கூட்டணி அரசு இருந்தாலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்காம தன்னுடைய கைப்பிடியிலே வச்சிருக்கு bajaka. அவங்களுக்கு கைப்பாவையா இருக்கிறாரு புதுச்சேரி முதலமைச்சர். இந்த அவலங்களெல்லாம் தீர இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வரணும். நாடு மீண்டும் ஜனநாயக பாதையிலே கம்பீரமாக நடைபோடணும். மாநில உரிமைகள் மட்டுமல்ல, யூனியன் பிரதேசங்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் தான் இந்தியா கூட்டணியை நாடு தழுவிய அளவில் அமைச்சிருக்கிறோம். காங்கிரசும் திமுகவும் நாட்டில் நலன் கொண்டு அக்கறை கொண்டு வாக்குறுதிகள் அளித்து 2006 திமுக தேர்தல் அறிக்கை எப்படி கதாநாயகனாக இருந்துச்சோ அப்படி அன்னை சோனியா, சகோதரர் ராகுல் காந்தி, மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே, மதிப்பிற்குரிய ப. சிதம்பரம் ஆகியோர் அளித்துள்ள காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு நாட்டை காக்க போகிற கதாநாயகன். இந்தியா கூட்டணி சார்பில் சமூக நீதியை காப்பாற்ற, இடஒதுக்கீட்டை பாதுகாக்க, மதச்சார்பின்மை நிலைநாட்ட, இந்திய ஜனநாயக நாடாக தொடர சபதம் எடுத்துள்ளோம். ஆனால் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம். ஒரு நாட்டோட பிரதமர், அதுவும் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த பிரதமர் என்ன பேசுகிறார்? மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார், சாதியின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் ஒரு முறை கூட சமூக நீதியை பாதுகாப்பேன் என்றோ இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்தேன் என்றோ எங்கேயாவது மருந்துக்கு கூட சொல்லல. ஒன்றிய அரசு பணிகள்ல இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு 27 விழுக்காட்டை இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்துவேன்னு எங்கேயாவது வாய் திறந்தாரா? ஆனா மக்களை ஏமாத்த நானும் ஓபிசின்னு சொல்றாரு. பட்டியலின பழங்குடியின மக்களோட இடஒதுக்கீட்டை முழுமையா நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா? அதுவும் இல்லை. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயோட விலை குறைஞ்சப்போவும் நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசலை அதிக விலைக்கு வித்து லாபம் பார்த்ததுதான் bajaka அரசு. அதை லாபம் ஈட்ட தொழிலா பார்க்க ஆரம்பிச்சாங்க. உலக சந்தையில விலை ஏறுனா இங்க விலையை கூட்டுறவங்க, அங்க விலை குறைஞ்சா இங்கேயும் குறைக்கணுமா இல்லையா? ஆனா மோடி அரசு குறைக்கல. அது மட்டுமா, உக்ரைன் ரஷ்யா போரின் போதும் ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு எரிபொருளை வாங்கினாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லல, ஆனா அதோட பயன் பொதுமக்களுக்கு போய் சேரல. மோடி ஆட்சிக்கு வரும்போது $119 இருந்த ஒரு பேரல் ஒரு கட்டத்தில் $29 வரை சரிஞ்சுது. ஆனா அந்த அளவு பெட்ரோல் டீசல் விலை மக்களுக்காக குறைக்கப்பட்டதா? ஒரு சில கார்பரேட்டுகள் மட்டும்தான் பெரிய அளவில் பலனடைஞ்சாங்க. கோடிக்கணக்கான மக்களுக்காக விலையை குறைக்காம ஒரு சிலர் மட்டும் லாபம் ஈட்டுனா போதும்னு ஆட்சி நடத்துற இந்த இரக்கமற்ற bajaka ஆட்சியை அப்புறப்படுத்தணும்.
கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில புதுச்சேரிக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தான் அதிகம் அதிகம். மின்சாரத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கிற சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. மின் ஊழியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. மின் கட்டணம் கேட்டாலே ஷாக் அடிக்குது. புதுச்சேரியில ஒவ்வொரு நாளும் துணை நிலை ஆளுநர் பேச்சு, அந்த புதிதாக ஆளுநர்களை வரவழைச்சு அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. கிரண்பேடி காமெடிகள் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்தாரு, சகோதரி தமிழிசை வந்தாங்க. புதுச்சேரியில வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க. புதுச்சேரி வரலாற்றில் ராஜ்நிவாஸ் வாசல்லையே முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். இதுதான் புதுச்சேரிக்கு பாஜக செஞ்ச சாதனை. இங்க வாக்கு கேட்டு வந்த பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? பெஸ்ட் புதுச்சேரி, தொழில், சுற்றுலா, கல்வி போன்றவற்றில் புதுச்சேரியை பெஸ்ட் ஆக்குவேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? காங்கிரஸ் அரசு கிட்ட ஏதோ ரிப்போர்ட் கார்டெல்லாம் கேட்டாரு. 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம், நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு. நாராயணசாமி அவர்கள் கட்சி மேலிடத்தை கேட்டு நடக்கிறாருன்னு குறை சொன்னாங்க. ஆனா இப்போ வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமியை தங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க? ஆளுதான் உயரம், உயரமா இருந்து என்ன பிரயோஜனம்? உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும், உயரத்துக்கு தகுந்த சுயமரியாதை இருக்கணும். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கலன்னு ஏதோ பெருசா ஆதங்கப்பட்டு பேசினீங்களே. இன்னைக்கு புதுச்சேரியில முதலமைச்சராக இருக்கிறது யாரு? ரங்கசாமி. உங்க கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில் எது பெரிய கட்சி? ரங்கசாமியோட கட்சி. புதுச்சேரியில எத்தனை நாடாளுமன்ற தொகுதி இருக்கு? ஒரே ஒரு தொகுதி. அதுலேயும் பாஜக தான் போட்டியிடுன்னு அவர் வாயாலே சொல்ல வச்சீங்க.
ரங்கசாமி தனி கட்சி ஆரம்பிக்க காரணமே நமச்சிவாயம் தான். இப்போ அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டு கேட்டு வர நிலையை ரங்கசாமிக்கு உருவாக்கி அந்த கட்சியை உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது தான் ஜனநாயகமா? உள்துறை அமைச்சரா சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவரை தேர்தலை நிறுத்தி இருக்கிறாங்க. நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறி இருக்காருன்னு வாங்கி பார்த்தா எனக்கு தலை சுத்துது. எத்தனை கட்சி இருக்காருன்னு கணக்கு போட்டு பார்த்தேன், தலை சுத்துது எனக்கு. திமுகவில் இருந்த நமச்சிவாயம் மதிமுகவுக்கு தாவினார், மதிமுகவில் இருந்து தமாகவுக்கு தாவினார், தமாகவில் இருந்து புதுவை மாநில காங்கிரசுக்கு தாவினார், புதுவை மாநில காங்கிரசிலிருந்து மீண்டும் தமாகவுக்கு தாவினார், தமாகவிலிருந்து காங்கிரசுக்கு தாவினார், காங்கிரசிலிருந்து பாஜகவுக்கு தாவினார். இன்னும் 2 மாசம் கழிச்சு நான் வந்தா அவர் எந்த கட்சியில் இருப்பாரோ? யாமரியன் பராபரம். அதை நமச்சிவாயத்துக்கு தெரியாது. பாஜகவால புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன? நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு வீராவேசமாக பேசினார மோடி, பிரதமர் மோடி. ஆனா இலங்கை கடற்படையால காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுறதை தடுத்தாரா? படகுகள் பறிமுதல் செய்யப்படுறதை தடுக்க முடிஞ்சுதா? அவர் விஸ்வகுரு அல்ல, மௌனகுரு. அது மட்டுமல்ல, பாஜக கூட்டணி ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சு. அதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு விளையாடி கொண்டிருந்த சிறுமி கூட்டு பாலியல் ஆர்த்தியா, ஆர்த்தி சிறுமி ஆர்த்தி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட படுபாதக செயல். நாடே அந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சது. பாஜக கூட்டணி ஆட்சியில பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது. இந்தியா முழுக்க பெண்கள் மற்றும் பெண்களோட பாதுகாப்பு பாஜக ஆட்சியில கேள்விக்குறியா இருக்கு. ரங்கசாமி அவர்களை டம்மியாக உட்கார வச்சுட்டு பாஜக பம்மாத்த ஆட்சியை இங்க நடத்திக்கிட்டு இருக்கு.
புதுச்சேரிக்கு ஒரு சட்டமன்றம் கட்டுகிற உரிமை கூட கிடையாது. புதுச்சேரி ரேஷன் கடைகள் இருக்கா? ஏழைகளை வயிற்றில் அடிச்சிருக்கு. ரங்கசாமி தலைமையிலான என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி பட்டியலில் இணைத்து மக்களுக்கான சிறப்பு கூறு நிதி அவங்களுக்காக உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கா? செலவிடப்பட்டிருக்கா? பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே மூடப்பட்டிருக்கு. கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செஞ்ச ஊழியர்களோட குடும்பங்கள் நடுரோட்டில் வந்துட்டாங்க. தேர்தல் வந்தால்தான் ரங்கசாமிக்கு மாநில அந்தஸ்துங்கிற ஞானோதயம் வரும். கடந்த 3 ஆண்டுகளாக அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இவங்க? ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி, ஒரே கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடணும்னு சொன்னாங்களே, புதுச்சேரியில ஓடிச்சா? புதுச்சேரி மக்கள் போராடி பெற்ற விடுதலைய, மக்களுடைய உரிமையை ஒன்றிய மோடி அரசு பறிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ரங்கசாமி இப்போ எந்த முகத்தோட பாஜகவுக்கு வாக்கு கேட்டு வராரு? இதுல இன்னொரு பக்கம் பாதந்தாங்கி பழனிசாமியோட அதிமுக வராங்க. அதிமுக கூட்டணியை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட். பாஜக வேட்பாளருடைய நன்மைக்காக தான் அதிமுக இங்க தேர்தலில் நிற்குது என்பது புதுச்சேரி மக்களான உங்களுக்கே நல்லா தெரியும். பல்வேறு பண்பாடுகள், சாதி, இன, மொழி கடந்த மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய புதுச்சேரி மக்கள் ஒன்றிய மோடி அரசோட பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாக கூடாது. இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கிற வாக்கு.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.